உலகிலேயே புனித குழந்தை இயேசுவின் திரேசாளுக்கு கட்டப்பட்ட முதல் ஆலயம் என்னும் பெருமையுடன் திகழும் ஆலயம் கண்டன்விளையில் அமைந்துள்ள புனித குழந்தை இயேசுவின் திரேசாள் ஆலயம். இவ்வாலயம் 1929ஆம் ஆண்டு அர்ச்சிக்கப்பட்டு அதே ஆண்டு திருவிழாவும் கொண்டாடப்பட்டது. இந்த ஆலயம் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் திங்கள்நகர் நெடுஞ்சாலையில் நாகர்கோவிலில் இருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் ஒலிக்கும் மணிகள் திரேசாளின் சொந்த சகோதரிகளால் வாங்கி அனுப்பப்பட்டவை. புனிதையின் பேரொளிக்கும் மக்களின் வணக்கத்திற்காக இவ்வாலயத்தில் வைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் திருவிழா செப்டம்பர் மாதம் கடைசி வெள்ளி கொடியேற்றத்துடன் 10 நாட்கள் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. தெரசா பிரான்ஸ் நாட்டில் அலேசான் என்னுமிடத்தில் கி.பி. 1873ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் திங்கள் 2ஆம் நாள் பிறந்தார். இவரது இயற்பெயர் மரி ராஞ்சுவா தெரேஸ் மார்த்தின். 15.